படுகொலைக்கு சிறை லாக்அப் டெத்துக்காண்டி இவ்வளோ தூரம் போராடினவங்க இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்களே, அவங்களுக்காண்டிலாம் ஏன் நீங்கள் போராடவே இல்லை? ஏன்னா அந்த சமூகம் அந்த மாதிரி ஒரு சமூகமாக இருக்கிறது. அது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லுமை அமைந்த ஒரு சமூகமாக இருக்கிறதுனால நல்லா இன்னொரு யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவர்களும் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள். தூத்துக்குடி தூத்துக்குடியில் அவங்க சாத்தான்குளத்தை சார்ந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவங்களுடைய படுகொலை, அவங்களுடைய சிறை லாக்அப் டெத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால தான் அதே சமூகத்தை சார்ந்த அஜித்குமாருடைய படுகொலையும் வெளியே வந்திருக்கு. அப்போ அவங்கெல்லாம் வந்து அவங்களால ஒற்றுமையா இருக்க முடியுது. இந்த சமூகத்தை தமிழ் சமூகத்தை சார்ந்தவங்க ஏன் யாருமே ஒற்றுமையா இருக்க மாட்டேங்காங்கன்னு தான் தெரியல. அதாவது அவங்கெல்லாம் வந்துட்டு சாதிய தலைவர்களாக தானே இருக்காங்க. அவங்களாம் வந்து இப்போ படத்துடைய இயக்குனர்கள்லாம் கிடையாது. அவங்க வந்து இப்போ சாதிய தலைவர்களாக தான் மாறிட்டு இருக்காங்க. ஒரு பொது மனி ஒரு பொது மனிதனாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்க பிரச்சனை நடந்தாலும் நீங்க குரல் கொடுக்கணும். நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க, பட்டியலினத்தவர்கள் மீது தாக்குதல் நடந்தா மட்டும்தான் நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னா, அப்ப நீங்களும் உங்களுக்கும் சாதிய சங்க தலைவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கும் சாதிய சங்க தலைவர்களுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசமே கிடையாது. ரெண்டு பேருமே ஒன்று தானே. அவங்க வெளிப்படையா வந்து சாதிய அமைப்புன்னு வச்சுட்டு அரசியல் பண்றாங்க. நீங்க வந்துட்டு ப இயக்குனருங்கிற ஒரு ஒரு போர்வைக்கு பின்னாடி இருந்து நீங்க மறைமுக அரசியல் பண்றீங்க, சமூக சாதிய அரசியல் பண்றீங்க. ரெண்டு பேருமே தான் சொல்றேன். பா ரஞ்சித் அண்ணனா இருக்கட்டும், இல்ல மாரி செல்வராஜ் அண்ணனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அதுதானே பண்றாங்க.